அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்குங்க இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தேன், காஷ்மீர்ல உள்ள இடங்கள்லயே எந்த இடம் வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு. அப்படி சர்ச் பண்ணலையும் tral தான் வந்தது. சரி, புல்வாமால இருக்கக்கூடிய இடங்கள்ல எந்த இடம் ஆபத்தானது அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தா அதுலேயும் வந்து tral தான் வருது. நீங்க காஷ்மீர்ல வந்து சர்ச் பண்ணி பார்த்தாலும் tral தான் வருது, புல்வாமால சர்ச் பண்ணி பார்த்தாலும் tral தான் இருக்கு. சரி, அப்படி த்ரால்ல வந்து என்னதான் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம த்ராலுக்கு உள்ள வந்து போய் பார்க்கலாம். அங்க தெரியுது பாத்தீங்களா பெரிய மவுண்டெயின், அந்த மவுண்டெயினுக்கு மேலதான் tral வந்து இருக்கு. tral வந்து புல்வாமால இருக்கக்கூடிய டவுன் தான் tral. இப்பங்க நம்ம நின்று பேசிட்டு இருக்க ரோடு அவந்திபுரா அப்படிங்கிற இடத்துல உள்ள ரோடு தான். இந்த ரோடு வழியா தான் நம்ம த்ராலுக்கு வந்து போகணும். tral வந்து அந்த மலைக்கு மேல இருக்கு. இந்த கார் வந்து வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த சைடு தான் tral வந்து இருக்கு. சரி வாங்க இப்ப நம்ம த்ராலுக்கு போலாமா? இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த ரோடு வழியா தான் நம்ம த்ராலுக்கு வந்து போயாகணும். இந்த ரோடையே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இப்ப வந்து வின்டர் டைம் அப்படிங்கறதுனால மரத்துல உள்ள இலைகள் அம்புட்டுமே உதிர்ந்து போய் கிடக்கு. அந்த சைடு தெரியுது பாருங்க, மேல மலைக்கு மேல இது எல்லாமே வந்து கேம்ப் ஏரியா தான். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. tral வந்து மலைக்கு மேலதாங்க இருக்கு. அதனாலதான் இப்ப நம்ம மலைக்கு மேல வந்து போயிட்டு இருக்கோம். இது நல்ல பெரிய மலையா இருக்கு. மலைக்கு மேலையும் சின்ன சின்ன ஷெட் வந்து அமைச்சு மக்கள்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. மலைவாழ் மக்கள் அவங்க எல்லாருமே வந்து மலைவாழ் மக்கள். நான் ஏற்கனவே கூட வீடியோக்கள்ல சொல்லியிருப்பேன், மலைவாழ் மக்கள்கள் காஷ்மீர்ல இருக்காங்க, அவங்க மலைக்கு மேலதான் வாழ்வாங்க அப்படின்னு. பாருங்களேன், நல்ல பெருங்கொண்ட மலையா இருக்குங்க. ரோடு வந்து நல்லா கிளீனா இருக்கு இந்த ரோடு. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஆனா இன்னைக்கு வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் நல்ல கிளைமேட்டா இருக்குங்க. அங்க தெரியுது பாத்தீங்களா, இது வந்து இந்த த்ராலுக்கு போற வழியில இருக்கக்கூடிய கேம்ப். பாருங்களேன், இது பூரா வந்து கம்பி வலை வச்சு பாதுகாப்புக்காக இந்த மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. பாருங்களேன். அந்த சைடு பாட்டில், why master this bottle that side, this side camp side bottle outside.
Which side? I don't know. Maybe these people give it.
Indian Army Rajpura army camp, Rajpura. பாருங்களேன், இந்த சைடு வந்து நம்ம ஆர்மி பிரதர்ஸ் எல்லாருமே ரவுண்ட் வந்து போயிட்டு இருக்காங்க. இப்படிதாங்க போவாங்க.
This uh, this tool available in this person hand.
ah tool Ah ஓய் master.
It checks any uh, this uh, landmine, grenade available downside.
Ah okay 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 okay.
This tool you watch, this tool.
அந்த Army brother ஹேண்ட்ல வந்து ஒரு டூல் இருக்குல்லங்க. இது வந்து இங்க இருக்கிற what master?
Any ammunition, landmine, any grenade, any area available, these people, this tool we checking.
Okay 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 okay.
This detects any matter.
ஆ இந்த அந்த டூல் வந்து டிடெக்ட் பண்ணி கண்டுபிடிச்சிருமாங்க இங்க ஏதாவது தப்பா இருந்துச்சு அப்படின்னா. அங்க பாருங்களேன், அந்த சைடு வந்து சிஆர்பிஎஃப் வெஹிக்கிள் வந்து போயிட்டு இருக்கு.
Uh, Mariam, we do not come often to this town.
Okay why master?
Why? Because uh, first of all, this town is a little bit far from the place where I live.
ah எனக்குமே இப்பதாங்க புரியுது. ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃபீலிங்லாம் வரல. இப்போ வந்து மித்த இந்த சிஸ்டர்ஸ் ஆன்ட்டி அவங்களோட பேசலாம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. கண்டிப்பா கத்துக்கணுங்க காஷ்மீரி லாங்குவேஜ், அதுக்கப்புறம் உருது. அங்க பாருங்க மேடம் எந்திரிச்சாங்க, ஆனா தூங்குறாங்க. ஹா Nuja, do you like this? ஹா மம்மிக்கு அம்மாக்கு அம்மா கொஞ்சம் கொடுங்க, அம்மா கொஞ்சம் கொடுங்க. ஃபைனலாங்க நம்ம த்ராலுக்கு வந்தாச்சு. இப்போ த்ராலுக்குள்ள நம்ம போயிடலாம். Welcome to municipal committee Tral. பாருங்க, நல்ல பெரிய மரங்க, நல்ல சில்லுன்னு காத்து வருது, சூப்பரா இருக்குங்க. கார் எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ வாங்க நம்மளும் வந்து உள்ள போகலாம். உள்ள போய் tral வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸைட்டிங்காகவும் இருக்கு. இந்த சைடு பாருங்களேன், காஷ்மீரி அவங்களோட பழைய வீடுங்க, நல்ல பெரிய பழைய வீடா இருக்கு, Old house.
Old house.
இந்த சைடு இருக்கிறதும் காஷ்மீர்ல உள்ளவங்களோட ஓல்டு ஹவுஸ் தான். அழகா இருக்குல்ல, அழகா இருக்குங்க. இது பூரா வந்து மார்க்கெட் ஏரியா தான்.
Maybe which area going? We which area parking our car? I think that that also.
That's I. அந்த பையன் அவங்க பாட்டியை கூட்டிட்டு ரோட வந்து கிடக்குறாங்க, அதனால ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது த்ரால்ல இருக்கக்கூடிய சோமோ ஸ்டாண்ட் தான். இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து சோமோவா தான் இருக்கு. இப்ப வாங்க நம்ம உள்ள வந்து போய் பார்க்கலாம்.
ஹஸ்பண்டும் பேபியும் முன்னாடி வந்து போயிட்டு இருக்காங்க. ஓகே,
Ah, correct.
இங்கே குதிரை வண்டியெல்லாம் கூட இருக்கு, நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்களேன், குதிரை கூட நல்லா பெரிய சோமோ ஸ்டாண்டா தாங்க இருக்கு, நல்லா பெருசா இருக்கு. வாங்க நம்ம முன்னாடி வந்து மார்க்கெட் ஏரியாவுக்கு போய் பார்க்கலாம்.
Hmm.
காஷ்மீர்ல இன்னுமே ஹார்ஸ் வண்டிலாம் நிறையவே தான் வச்சிருக்காங்க பாருங்களேன். ஏன்னா இங்க வந்து மலைக்கு மேலே இவங்க வந்து ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஹார்ஸா இருக்கட்டும் கழுதையா இருக்கட்டும் அதை வந்து பொதி சுமக்கிறதுக்காக.
This called a tanga in Kashmir.
What Tanga?
Tanga, tanga. Hmm.
Okay, நல்லா பெருசா இருக்குங்க சோமு ஸ்டாண்டு. அந்த சைடும் வந்து சோமு ஸ்டாண்டா தான் இருக்கு, இந்த சைடும் சோமு ஸ்டாண்டா தான் இருக்கு. சண்டே அப்படிங்கிறதுனால நல்ல க்ரௌடாகவும் இருக்கு.
We will take here.
நான் சொன்ன மாதிரியே tral வந்து புல்வாமால இருக்கக்கூடிய டவுன் தான்,
This is main, main town, main market Tral.
main town. சரிங்கல்ல, இதுதான் வந்து த்ரால்ல இருக்கக்கூடிய மெயின் மார்க்கெட்டுங்க. இப்போ நம்ம பார்த்தோம்ல, அந்த சைடும் சோமு ஸ்டாண்ட் தான், இந்த சைடு பூராமே பாருங்களேன். சண்டே அப்படிங்கிறதுனால சரியான க்ரௌடா இருக்கு. வாங்க இப்போ நம்ம வந்து முன்னாடி வந்து போய் பார்க்கலாம். அந்த சைடு சிஆர்பிஎஃப் வெஹிக்கல்லாம் தான் செக்யூரிட்டிக்காக இவங்க போட்டிருக்காங்க. அந்த சைடு சிஆர்பிஎஃப் வெஹிக்கல் கூட இவங்க வந்து பாதுகாப்புக்காக தான் போட்டிருக்காங்க.
Today Sunday, so most of the shops are closed today.
Sunday ah Okay. என்னோட ஹஸ்பண்ட் சொல்றாங்க, இன்னைக்கு வந்து சண்டே அப்படிங்கிறதுனால நிறைய ஷாப் வந்து இங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்களா. ஆனாலுமே ரோட் சைடு பாருங்களேன், நிறைய ஷாப் வந்து இருக்கு. ப்ரைஸ் வந்து எப்படின்னு தெரியல, நம்ம கேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். பாதுகாப்புக்காக பாருங்களேன், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
நல்லா தாங்க இருக்கு மெயின் மார்க்கெட்டு. வின்டர் அப்படிங்கிறதுனால எல்லாருமே வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. காஷ்மீர்ல வந்து வின்டர் வந்துச்சுனாலே ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வாங்குறது வந்து கார்பெட்டாக தான் இருக்கும். கார்பெட்டாக இருக்கட்டும், பிளாங்கெட்டாக இருக்கட்டும், பெட்ஷீட்டாக இருக்கட்டும், அதுதான் வந்து மோஸ்ட்டாக இவங்க வாங்குவாங்க. நல்லா தானே இருக்கு.
Dry fruit
dry fruits தான் இங்கே தெரியுது பாருங்களேன். இது வந்து காஷ்மீரில் உள்ளவங்க அவங்களோட நிக்கா டைமில் வந்து ஸ்வீட்காக ட்ரை ஃப்ரூட்ஸ்க்காக பயன்படுத்துவாங்க. அழகா வந்து பேக்கேஜ் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
यम क्या नोम ये
Madam,
This uh, this uh, this uncle says you cover this also.
Uncle, yeah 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 Nikah time. ஆ, இது நம்ம ஊர்ல வந்து நம்ம வந்து மாலை போடுவோம்ல, நம்ம ஊர்ல வந்து நம்ம மாலை போடுவோம்ல, அதே மாதிரி இங்க காஷ்மீர்ல உள்ளவங்க நிக்காக்கு இந்த மாதிரி மாலை தான், காசு மாலை தான் வந்து வியர் பண்ணுவாங்க. இது ஃபுல்லாவே வந்து நிஜ காசுங்க, அதுல தான் மேக் பண்ணி வச்சிருக்காங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஏ நல்லா தானே இருக்கு. நம்ம ஊர்ல வந்து நம்ம பூக்கள்ல வந்து மாலை வந்து போடுவோம். அதே வந்து காஷ்மீர்ல உள்ளவங்க காசை வந்து இந்த மாதிரி மாலை மாதிரி கோர்த்து வச்சிருக்காங்க. இந்த மாலையை தான் இவங்க இங்க உள்ள நிக்காக்கு வந்து பயன்படுத்துறாங்க. நல்லா இருக்குல்ல?
This is a Kashmir.
Okay okay uncle, okay uncle.
Very beautiful, very beautiful, very beautiful.
What is famous in Tral?
Uncle, what is famous in Tral?
Tral is famous. Famous kos jai chi famous?
Jai. Ah, yeah, it's just uh, Shikarga.
Shikarga. Shikarga is famous.
Okay
Shikarga और and uh, Aripal.
okay okay uncle, okay uncle,
Naga Beran both and
Sir, Shikarga kuta dur chu yet pet?
पाँच kilometre.
Five kilometer Shikarga from here.
Five kilometers.
okay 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 okay. எல்லாரும் வந்துட்டாங்க, நம்ம ஷூட் பண்றோம் அப்படின்னு.
Noorjahan, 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 you want to eat something?
நல்லா தாங்க இருக்கு.
आदाब सर। हाँ ठीक हो सर? साउथ से, साउथ से हो आप? साउथ से।
ஜஹமா ஜஹமா, டேக் டேக் this. அவங்கள பாருங்க, அங்கிள் வந்து டேட்ஸ் வந்து கொடுத்தாங்க.
हाँ नूर नूरजहां, नूरजहां, come. Noorjahan, Noorjahan, take this.
இவங்களோட சேட்டை பெரிய சேட்டையா இருக்குங்க. நம்ம வந்து முன்னாடி வந்து போய் பார்க்கலாம் அங்க வந்து என்ன இருக்கு அப்படின்னு. Hey, this is very small small container. ஆ, இந்த சைடு வந்து பாத்திர கடைங்க.
சண்டே அப்படிங்கிறதுனால தாங்க சரியான க்ரௌடா வந்து இருக்கு. Master, where we go?
I think we should go back. This is very small town.
Small town.
Hmm.
Okay.
Come, we go back.
இவ்வளோதாங்க இந்த த்ரால்ல இருக்கக்கூடிய மார்க்கெட் வந்து முடிகிற இடம். சின்ன டவுன் தான். வீடுகள் வந்து பழைய காஷ்மீரி பீப்புளோட வீடாக தான் இருக்கு இங்கே மேக்சிமம். நல்லா தாங்க இருக்கு. சின்ன டவுன் தான். இப்போ வாங்க நம்ம திரும்ப வந்து நம்ம அந்த சைடு வந்து போய் கவர் பண்ணலாம் என்ன இருக்கு அப்படின்னு. இந்த சைடு இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே கொஞ்சம் தான். ஏன்னா இந்த டவுன் வந்து சின்ன டவுன் அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஏரியாவை தான் கவர் பண்ண முடிஞ்சது.
Actually, uh, Mariam, this brother says, so what are you covering? I told we are covering main tral, main market.
yeah Jai Hind sir.
<laughs> आप ये पत्रकार नहीं पत्र इसकी यूट्यूब चैनल है अपनी खुद का चैनल खुद का चैनल।
Ah Tamil girl. Husband வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க வெஹிக்கிள் கூட நிக்குது பாருங்களேன். இங்க பாத்தீங்களா குதிரை வண்டிய? குதிரை வண்டி தான் இங்க காஷ்மீர்ல வந்து ஏதாவது அவங்களுக்கு தேவையான திங்ஸ் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை வந்து மலைக்கு கொண்டு போறதுக்காக யூஸ் பண்றாங்க.
मैडम ठीक है,
ஆ uncle, அல்ஹம்துலில்லாஹ் uncle, I am fine uncle.
क्या पियो पियो सर।
சுக்ரியா சுக்ரியா அங்கிள், சுக்ரியா சுக்ரியா அங்கிள். அவங்க யாருன்னு தெரியல அங்கிள். அவங்க கேக்குறாங்க சாய் வந்து குடிக்கிறீங்களா அப்படின்னு. இப்போ நம்ம அந்த சைடு வந்து பார்த்துட்டோம்ல, அந்த சைட்ல இருந்து இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து இந்த சைடுங்க. இது வந்து சின்ன டவுன் தாங்க, அந்த அளவுக்கு வந்து பெரிய டவுன்லாம் கிடையாது. இந்த சின்ன டவுன்லேயே நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், மித்த எந்த திங்ஸாக இருக்கட்டும், பிரெட் வகைகளாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே டவுன்லேயே வாங்க முடியும். இங்கே வந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் கூட இருக்குது. ரெஸ்டாரண்ட், அதுக்கப்புறம் பேக்கரி, அவ்வளோதாங்க. இதோட வந்து இந்த tral வந்து மெயின் டவுனில் வந்து இருக்கக்கூடியது இது மட்டும்தான். என்னோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, இங்கே த்ராலில் வந்து சிக்கார்கா அப்படின்னு ஒரு இடம் இருக்காங்க. அந்த சிக்கார்கால வந்து டூரிஸ்ட்டுங்க வந்து போகக்கூடிய இடமா, அங்கேயும் வந்து நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்கு அப்படின்னு.
போலாமா இப்போ நம்ம அங்கே? ஷூட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சரியான பசியா இருந்துச்சுங்க. அதனால ஹோட்டல் வந்து வந்தாச்சு. காஷ்மீர்ல வந்து ஃபுட் வந்து
Mariam, Mariam, brother says you want this chutney?
yeah, with curd.
Mm.
This with curd.
Yeah,
Yeah, yeah, it is Tamil Nadu also. We people making. It's called raita. Okay. இங்க பாருங்களேன், நம்ம ஊர்ல நம்ம வந்து மேக் பண்ணுவோம்லங்க தயிர் பச்சடி, அதுதான் வந்து இங்க வச்சிருக்காங்க. நம்ம சாப்பிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
Mariam, brother says you want hot, hot water?
Yes brother, yes.
How much respect giving to you?
இவங்க எல்லாருமே நல்லாவே பாத்துக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு அப்படின்னு சொன்னோமா அவங்களுக்கு அதுவே வந்து போதும். அவங்க சொல்றாங்க தமிழ்நாடு ஆட்கள்லாம் வந்து ரொம்ப ஹம்பிள் ஆனவங்க, நீங்க எப்ப வேணாலும் இந்த ஹோட்டலுக்கு வந்து வாங்க, உங்களுக்கு பிடிச்சதை வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு. அவங்களுக்கு அதை விட வந்து happy யா இருக்கு நான் காஷ்மீரி பாயை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லவும். இந்த கிச்சன்ல தான் இங்க வந்து சமைச்சிருக்காங்க. கிச்சன் வந்து எவ்வளவு நீட்டா வந்து மெயின்டைன் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. நல்லா நீட்டா வந்து மெயின்டைன் பண்ணிருக்காங்க. சாப்பாடுமே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பரா இருந்துச்சுங்க. இப்போ வாங்க நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிடலாம். ஆ master,
Huh? This brother says no need to give money, this is free.
ah Allah why.
I say no, no. No, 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 no.
நம்ம இங்க சாப்பிட்டோம்லங்க திரால்ல இருக்கக்கூடிய ஹோட்டல்ல. இங்க உள்ள பிரதர் வந்து சொல்றாங்க
No, no. Mariam says because she has come first time to our shop, so she very much liking you.
Allah பாத்தீங்களா tral பீப்புள, இங்க உள்ளவங்க எல்லாருமே சூப்பரான கேரக்டர்ஸ். நம்ம இப்ப நம்ம வந்து அவுட் சைட்ல இருந்து வரோம் பாருங்க, எல்லாத்தையுமே வந்து கரெக்டா வந்து இவங்க ட்ரீட் பண்றாங்க. ஆனா நான் சொன்னேன் என்னோட ஹஸ்பண்ட்டை நீங்க வந்து மணி வந்து பே பண்ணிருங்க அப்படின்னு. ஆனா இந்த பிரதர் வந்து சொல்றாங்க மணி வந்து வேண்டாம் அப்படின்னு. இல்ல நம்ம சாப்பிட்ருக்கோம் பாருங்க, நம்ம சாப்பிட்டதுக்குள்ள மணியை வந்து கண்டிப்பா கொடுத்து தானே ஆகணும். அங்க பாருங்க, அவங்க பேபிக்கு வந்து லேஸ் வாங்கி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம சாப்பிட்டதுக்கு கூட சாப் மணி வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்க திரால்ல உள்ளவங்க தான்
From Tamil Nadu, huh?
எல்லாருமே நல்லா லவபிளா இருக்காங்க. வந்து திரால்ல வந்து டூரிஸ்ட்டுங்க போகக்கூடிய place அப்படின்னு. இப்போ நம்ம அங்கேயும் வந்து போய் பார்க்கலாம் என்னதான் இருக்கு அப்படின்னு. ஹாக் தாங்க காஷ்மீர்ல வந்து ஹாக் வந்து ரொம்பவே ஃபேமஸ் அப்படிங்கிறதுனால நீங்க எல்லா வெஜிடபிள் கடைகள்லையும் ஹாக் வந்து பார்க்க முடியும். இப்போ நம்ம திரும்ப வந்து சோமோ ஸ்டாண்டுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். அங்கதான் வந்து நம்மளோட காரையும் வந்து பார்க் பண்ணியிருக்கோம். காரை வந்து எடுத்துட்டு நம்ம ஷிகார்காக்கு வந்து போகலாம்.
Shikar meaning prey, prey,
Prey. Okay.
prey.
Shikargah. <laughs> Shikargah. இவங்க
It meaning, it meaning uh, what if we translate this shikar gah?
Ah Place.
Gah meaning place.
Ah
Shikar meaning prey.
Prey.
See, predator, prey.
Ah okay
So gah meaning place.
okay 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 okay.
Shikar gah this way meaning a place where people used to come to uh, this uh, to hunt wild animals.
Hmm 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 hunt wild animals. அந்த சைடுங்க பெரிய மலை வந்து தெரியுதா? அதுதான் நான் பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. நான் வந்து மறைச்சிருக்குங்க, ஆனா அந்த சைடு தெரியுதுங்க ஒரு பெரிய மலை.
Maybe, maybe.
இந்த சைடு இப்போ நம்ம வந்திருக்கோங்க. ஷிகார்காக்கு போற வழி இந்த சைடு அப்படின்னு ஒரு தொங்க வர்ற வழியில சொன்னாங்க. இந்த சைடு ரெண்டு ரோடு போகுது, அந்த சைடு ஒரு ரோடு போகுது, அதே மாதிரி இந்த சைடு ஒரு ரோடு போகுது. என்னோட ஹஸ்பண்டே வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க எந்த சைடு போறதுன்னு தெரியாம. இப்போ மேப்ல தான் வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்க்கணும். Rules of the jungle. Which which road side master?
I don't know. We asking
Some இந்த சைடு தெரியிற மரங்கள்ங்க வால்நட் மரமா. ஆனா இப்ப வந்து வால்நட் எல்லாமே இவங்க பறிச்சுட்டாங்க அப்படிங்கறதுனால மரம் வந்து எம்டியா தான் இருக்கு. ஷிகார்காக்கு போற வழியில உள்ள ரோடு தான் இந்த ரோடையே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. என்னோட ஹஸ்பண்ட் சொல்றாங்க இந்த ரோடு வந்து போற வழி வந்து ஃபாரஸ்ட் அப்படின்னு. இப்போ ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க கிட்ட கேட்டதுக்கு இந்த ரோடு நாடி தான் நீங்க ஷிகார்காக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பாருங்களேன் இந்த ரோடு ரோடு வந்து எப்படி இருக்குன்னு.
forest, Deodar trees.
Deodar trees ஜாமா பேபி வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வர்றாங்க.
Deodar trees.
இந்த சைடு நீங்க பாக்குற மரங்கள் எல்லாமே தேவ்தார் மரம் தான். Forest master that side also. Huh?
Forest from this side. This is mountain upside.
Mountain upside. இப்போ நம்ம போயிட்டு இருக்கதே மலைக்கு மேல. No, what road not available?
Road not available.
What is this? Tral wild life park also closed. Road not available. நான் சொன்னேன் இல்லைங்க, இங்க ஒருத்தவங்க கிட்ட வழி கேட்டோம் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க இந்த வழியா தான் சிக்கார்காக்கு நீங்க போய் ஆகணும் அப்படின்னு. இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ரோடும் இல்லை, ஒன்றும் இல்லை. கடைசியா ஒரு பார்க் தான் இருக்கு. அந்த பார்க்கும் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு. இதுக்குள்ள நம்ம எப்படிங்க போக முடியும் பாருங்களேன். இப்ப நான், ஹஸ்பண்ட், என்னோட பேபி மூணு பேரும் தான் இங்க இருக்கோம். இந்த இடமே வந்து அமைதியா இருக்கு பாருங்க.
Master, we going back better.
It looks very scary.
Scary you watch. நீங்களே பாருங்களேன் இந்த ரோடு வந்து எப்படி இருக்குன்னு. நம்ம வந்த வழி அந்த ரோடு வழியா. இவங்க சொன்னாங்க இந்த சைடு வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா ஷிகார்கா வந்து போகலாம் அப்படின்னு. அந்த சைடு ஒரு சின்ன ஒரு ரோடு போகுதுங்க. அந்த ரோடுமே வந்து எப்படியும் வந்து போகிறது வந்து ம மலைக்கு மேலே தான். காடு ஃபுல்லாக காடு. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு இந்த இடம். Master, we going back better master. Master, come we going.
Hmm? Back.
ம் இந்த சைடும் பாருங்களேன் ஃபுல்லா வந்து காடு தான். Take take
Oh, Mariam, my mind says, my mind says that spring I talked about, that I saw on internet.
spring.
I think that is this deep inside this forest.
No master, which spring?
If uh, Aripal, no, Shikarga.
Aripal Shikarka.
If you want to come, we can go.
No no no
But I think there is no one this time available.
no no. என்னோட ஹஸ்பண்ட் சொல்றாங்க நம்ம அங்க கேட்டோம்ல இந்த சிக்காரா சிக்கார்கா அப்படிங்கிற அந்த இடம் வந்து தண்ணி ஸ்ப்ரிங் வாட்டர் அங்க.
Ah, Mariam. Mariam, Mariam, I think that side is pedestrian, this, this path available.
ah ah Path.
I think we have to keep our car this side and we have to walk by foot.
ah No master, no. என்னோட ஹஸ்பண்ட் சொல்றாங்க காரை வந்து நம்ம இங்க வந்து நிப்பாட்டிட்டு நம்ம இந்த சின்ன ஒரு ரோடு போகுது பாத்தீங்களா, இந்த வழியா வந்து உள்ள போகலாம் அப்படின்னு. அங்கதான் வந்து சிக்கார்கா அப்படிங்கிறது இந்த இடத்தோட பேராங்க. இதுதான் சிக்கார்கா அப்படின்னு நமக்கு தெரியல சரியா. ஆனா அந்த சிக்கார்கால என்ன இருக்கு அப்படின்னா ஸ்ப்ரிங் வாட்டராங்க. அந்த தண்ணி வர இடம் தான் அங்க இருக்கான். இதுக்குள்ள எப்படிங்க நம்ம போக முடியும்? நீங்களே பாருங்களேன், நான் உங்களுக்கு பேக் கேமரால வச்சு காமிக்கிறேன்.
Mariam, Mariam.
நம்ம வந்த ரோடு இந்த சைடு ரோடு. இவங்க சொன்னது இந்த சிக்கார்காவுக்கு நீங்கள் இந்த சைடாக வந்து போகணும் அப்படின்னு. இந்த இடமே வந்து ஆள் நடமாட்டமே இல்லாத இடம் மாதிரி இருக்குது. இந்த இதுக்குள்ள நம்ம எப்படிங்க போக முடியும்? இங்கே பாருங்களேன், வைல்டு அனிமல் அப்படிங்கிற போர்டு வேற வச்சுருக்காங்க. எனக்கு வந்து பயமாக தாங்க முடியல. என்னோட ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க
No, this not needed.
இந்த சைடு தாங்க நம்ம போகணுமா. என்னோட ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க இங்கே மேபி வந்து ஆட்கள் யாராவது இருக்கலாம் உள்ள அப்படின்னு. இங்கே பாருங்களேன், இது வந்து பார்க்கான். இந்த பார்க்குமே வந்து க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. Master, come we going back. Master, here no one not available master.
Where you come? Don't be scared.
No master, you listen master, child also available, come.
Mariam, this side. You watch. This definitely this road is for vehicle.
Vehicle. இது வந்து இந்த ரோ இதை பார்க்கலையே பஹல்காம்க்குலாம் போவோங்க. பஹல்காம்க்குலாம் பஹல்காம்க்குலாம் போகையில் இங்கே வைல்டு அனிமல் அப்படின்னு இது வந்து தனியாக வந்து பிரித்து அடைச்சி வச்சுருப்பாங்க. அந்த இடம் மாதிரி இருக்குது. Master here,
Huh?
master no,
Come little bit ahead.
he just empty land master.
Come, come, come. Watch this side some gate available.
This one. Shikarga, watch.
Shikarka.
This coordinate.
But here no one not available, very empty area. என்னங்க சிக்கார்கா அப்படின்னு சொல்கிறாங்க, touristplace அப்படின்னு. ஆனால் பார்க்கையில ஒன்றுமே தெரியல. நீங்களே பாருங்களேன், நம்ம வந்த வழியும் பாருங்க, இந்த சைடும் பாருங்க, சின்னதாக ஒரு வழி போகுதுங்க. அதில் எங்கெங்க சிக்கார்கா இருக்கும்? ஸ்ப்ரிங் வாட்டரா?
This forest this side.
இந்த ரோடு தான் சிக்கார்காவுக்கு உள்ளே வந்து போகிற ரோடுன்னு சொல்கிறாங்க. இந்த சைடு நீங்கள் பாருங்களேன், இங்கிட்டு வந்து ஆள் நடமாட்டமே இல்லை. நம்ம சின்ன பிள்ளைய வச்சுட்டு வந்திருக்கோம், அதனால தான் நாங்கள் திரும்பி வந்து போகிறோம். இப்போ யாராவது இருந்தாங்க அப்படின்னா நம்ம உள்ளே வந்து போகலாம். இங்கே பாருங்களேன் நீங்களே, நான் அமைதியாக இருக்கேன் பேசாமல், நீங்கள் கேளுங்க இங்கே எப்படி இருக்குன்னு.
But Mariam, you watch this side.
Ah நீங்களே பாருங்களேன், Shikarka what forest two thousand twenty three two thousand twenty four அப்படின்னு வச்சுருக்காங்க.
Shikarga.
ஆனால் உள்ளே வந்து எதுவுமே இல்லைங்க. அங்கே பாருங்களேன், அமைதியாக இருக்குது இந்த இடமே. Come master, we going. யாருமே இல்லைங்க, ஒருத்தரை கூட பார்க்க முடியல. நாங்கள் கேட்டோம், அங்கே உள்ள ஒரு அங்கிள் தான் சொன்னாங்க இந்த சைடு போங்க சிக்கார்காவுக்கு அப்படின்னு. ஆனால் இந்த சைடும் போர்டு வந்து சிக்கார்கா அப்படின்னு தான் வச்சுருக்காங்க. ஆனால் அமைதியாக இருக்குங்க இந்த ரோடு. நம்ம திரும்பி வந்து போயிடுவோம். இப்போ யாராவது இருந்தாங்க அப்படின்னா நம்ம உள்ளே போகிறது ஓகே, பார்க்கலாம் அங்கே என்ன இருக்குது அப்படின்னு. இது வந்து ஒரு பார்க்காம். இந்த பார்க்கே வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த பார்க்குக்குள்ளே ஒரு சின்ன ஒரு இது மாதிரி இருக்குது, வீடு மாதிரி.
Mariam, some two boys are there.
Which one?
That's it, that's it, two boys are there.
Department of rural. அந்த சைடு வந்து ரெண்டு பசங்க வந்து வராங்க. அதோட தான் என்னோட ஹஸ்பண்ட் வந்து போகிறாங்க.
Shikarga chuna yahay. So aap kait sran chh karan yim ludka asan. Su kat chu? Huh? Su chuna your keh?
There huh
Mariam, these people say that water is not available this side. That is other area that called Lam.
okay, this brothers what say?
Uh, this brother say this is Shikarga.
Huh
So Shikarga, you mean to say this place is Shikarga, this inside.
okay,
So why this closed today? Because Sunday.
Sunday. Okay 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 okay.
So this how much deep inside? How many?
<laughs> I love these people.
How many kilometers this deep inside?
<laughs> இந்த பிரதர்ஸ் வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இப்போ ஷை வெக்கப்படுறாங்க.
Shy, shy, these guys.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இந்த பாய்ஸ் ரெண்டு பிரதர்ஸ் வந்தாங்கல்ல, அவங்க கிட்ட என்னோட ஹஸ்பண்ட் வந்து கேட்டாங்க, ஏன் இந்த பார்க் வந்து மூடி இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு வந்து ச சண்டேங்க, ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த பார்க் வந்து மூடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பார்க் வந்து நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இருங்க நான் இப்படி கவர் பண்ணி காட்டுறேன்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த பார்க்குக்குள்ளே, இந்த பார்க்குக்குள்ளே வந்து மான் வந்து இருக்குதாம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இந்த பார்க்குங்க, இந்த இடம் வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் வந்து தூரமாங்க. தூரம் வரைக்குமே பார்க்கு தான் இருக்கா. வெறும் பார்க்கு கிடையாது, மவுண்டெயின் வந்து மேலேயாங்க. இதுவே வந்து மவுண்டெயின், இதுக்கு மேலேயும் வந்து ஒரு மவுண்டெயின் வந்து இருக்குது அப்படின்னு இப்போ வந்து ரெண்டு பிரதர்ஸ் வந்து சொன்னாங்க. இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி இருக்குது பாருங்க. இது வந்து என்னன்னு தெரியல, வாஷ்ரூம். இது வந்து எனக்கு பார்க்க வாஷ்ரூம் அப்படிங்கிற மாதிரி தாங்க தெரியுது. இங்கே பாருங்க. அடுத்த ரோட்னாடி நம்ம போய் பார்த்தோம். அங்கே வந்து வெஹிக்கல் எதுவுமே அலோட் கிடையாது அப்படின்னு போர்டு வந்து வச்சுருந்தாங்க. இப்போ அதனால நம்ம திரும்ப வந்து வீட்டுக்கு போயிடலாம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.